துயரப்படுவோர்தான் அதிர்ஷ்டத்தின் ஆற்றலை ஒப்புக்கொள்பவர். இன்பமாயிருப்பவர்கள் தங்களுடைய முன் யோசனையையும் தகுதியுமே காரணங்கள் என்பர். கேவலமான ஒரு மனிதனாக இருப்பதைக் காட்டிலும் ஒரு நல்ல குரங்காயிருக்கலாம். சில நேரங்களில் குருடாகவும், சில நேரங்களில் ஊமையாகவும், சில நேரங்களில் செவிடாகவும் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்நாள் முழுவதும் செம்மறியாடாக இருப்பதை விட ஒரே ஒரு நாள் மட்டும் சிங்கமாக இருப்பது நல்லது. ஒருவர் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவர் மீது கோபப்படாதீர்கள். அவர் விதவிதமாக புதிது புதிதாக கதை பேசி மயக்கத் தெரியாதவர். எத்தனை புயல்களை நீ சமாளித்து கடந்தாய் என்பதை பற்றி உலகுக்கு கவலை இல்லை. கப்பலை பத்திரமாக கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தாயா என்பதுதான் அதற்கு கவலை. ஆசைகளை வளர்க்க வறுமையிடம் வசதிகள் இல்லை. ஆனால் ஆசைகளை அடக்குவதற்காக வறுமையில் வாழ வேண்டுமென எண்ணுவதும் ஏற்புடையதல்ல. சிரமமின்றி லாவகமாகச் செய்து முடிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை விட விடாமுயற்சியுடன் உழைத்து செய்து முடிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தவறான வழிதான் எப்பொழுதுமே பொருத்தமான வழியைப் போன்ற தோற்றம் அளிக்கிறது. குறைந்த பேச்சு, நிறைந்த கேள்வி, தனித்த சிந்தனை, தம் கருத்தில் ஐயுறவு, பிறர் கருத்தில் மதிப்பு இவை மனிதன் பின்பற்ற வேண்டிய சிறந்த விதிகள். பேராசைகள் பிடித்து அலையாதிருந்தால் பெரும்பான்மையோர் சிறிய முயற்சிகளில் கூட வெற்றியை காண்பார்கள். தமக்கு தீங்கிழைத்தவன் தம் வசம் சிக்கிய போதிலும் அவனை மன்னிப்பவனே இறைவனுக்கு நெருக்கமாகிறான். தீயவனை நண்பனாக்கிக் கொள்வதைவிட தனிமையை நண்பனாக்கிக் கொள்வது மேல். குற்றங்கள் மூலம் நியாயங்களை சேகரியுங்கள். தவறுகளின் மூலம் அனுபவத்தை சேகரியுங்கள். கர்மத்தின் மூலம் ஞானத்தை சேகரியுங்கள். நண்பர்களின் மூலம் புத்தியை சேகரியுங்கள். லேசான வருத்தங்கள் குரல் கொடுத்து முறையீடு செய்யும். ஆழ்ந்த வருத்தங்கள் ஊமையாய் இருக்கும். வறுமை கயவனுக்கு ஆசை காட்டும் மாயை. நல்லவனுக்கு நேரிடும் நாசம். பெருமையுள்ள மனிதனுக்கு சாபம். சோகமானவனுக்கு கடிவாளம். நல்ல செயல்களுக்கும் தீய செயல்களுக்கும் இடையே நடக்கும் ஓயாத முடிவற்ற போராட்டம்தான் வாழ்க்கை. எல்லோருக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றன. பிரச்சனைகளைக் கண்டு அஞ்ச வேண்டாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உள்ளன என்பதை நினைவில் வைக்கவும். ஏதோ ஒன்றை இழப்பதின் மூலம் ஏதோ ஒன்றை பெறப் போகிறோம் என்று சமாதானம் அடையும் மனதில் இழப்பு இலகுவாகி நம்பிக்கை துளிர்விட ஆரம்பிக்கிறது. வேண்டாம் என்று அடிக்கடி சொல்லத் தெரிந்தவன்தான் வாழ்நாள் பூராவும் மனதாலும் உடலாலும் வலு உள்ளவனாக இருப்பான். நன்றி, வணக்கம்.